இயேசுவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் நம்முடைய தியானத்திற்காக ஆதியாகமம் 15ஆம் அதிகாரம் 1வது வசனம். ஆபிரகாமே, நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் மகா பெரிய பலனுமாய் இருக்கிறேன் என்று சொல்லி ஆண்டவர் ஆபிரகாமோடு கூட வாக்கு கொடுக்கிறார். கேடகம் என்பது பாதுகாக்கும் கவசம். தேவனாகிய கர்த்தரே திடனும் பாதுகாப்பையும் தரும் கேடகமாய் இருக்கிறார். ஆபிரகாமுக்கு வாக்கு கொடுத்த ஆண்டவர் யாருக்கெல்லாம் அவர் கேடகமாய் இருக்கிறார் என்பதை நாம் பார்க்கலாம். முதலாவது ரட்சிக்கப்பட்ட ஜனத்திற்கு கேடகமாய் இருக்கிறார். உபாகமம் 33ஆம் அதிகாரம் 29வது வசனத்திலே, இஸ்ரவேலே நீ பாக்கியவான், ரட்சிக்கப்பட்ட ஜனமே உனக்கு ஒப்பானவன் யார், உனக்கு சகாயம் செய்யும் கேடகமும் மகிமை பொருந்திய பட்டயம் அவரே என்று எழுதப்பட்டிருக்கிறது. ரட்சிக்கப்பட்ட தேவ பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் தேவனாகிய கர்த்தர் கேடகமாய் இருந்து பாதுகாக்கிறார். இரண்டாவது, தேவனை நம்புகிறவர்களுக்கு அவர் கேடகமாய் இருக்கிறார் என்று சொல்லி சங்கீதம் 18:30 எழுதப்பட்டிருக்கிறது. 115ஆம் சங்கீதம் 11வது வசனத்திலே, கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களே அவரை நம்புங்கள், அவரே அவர்களுக்கு துணையும் கேடகமாய் இருக்கிறார். 2 ராஜாக்கள் 6ஆம் அதிகாரத்தை வாசித்து பாருங்கள். சீரியாவின் ராஜா எலிசா தீர்க்கதரிசியை பிடித்து வரும்படி குதிரைகளையும் ரதங்களையும் பலத்த இராணுவத்தையும் அனுப்பினான். அவர்கள் பட்டணத்தை வளைந்து கொண்டார்கள். அதை கண்ட எலிசாவின் வேலைக்காரன் பயப்படுகிறான். எலிசா அவனை பார்த்து, பயப்படாதே, அவர்களோடு இருக்கிறவர்களை பார்க்கிலும் நம்மோடு இருக்கிறவர்கள் அதிகம் என்கிறான். எலிசா ஜெபித்தான். தேவனாய கர்த்தர் வேலைக்காரனுடைய கண்களை திறக்கிறார். இப்பொழுது அவர்களை சுற்றிலும் அக்னிமயமான குதிரைகளையும் ரதங்களாலும் அந்த மலைகள் நிறைந்திருக்கிறதை அவன் கண்டான். ஆண்டவரை நம்புகிற ஒவ்வொருவரையும் ஆண்டவர் இவ்விதமாக அக்னியாயிருந்து அவர் பாதுகாக்கிற நல்ல ஆண்டவராய் இருக்கிறார். மூன்றாவதாக, உத்தமர்களுக்கு அவர் கேடகமாய் இருக்கிறார் என்று நீதிமொழிகள் 2:7 எழுதப்பட்டிருக்கிறது. யோபுவை குறித்து நாம் பார்க்கும்போது அவன் உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயப்படுகிறவனும் பொல்லாப்புக்கு விலகிறவனுமாய் காணப்பட்டான். தேவனாய கர்த்தர் அவனையும் அவன் வீட்டாரையும் அவனுக்குண்டான எல்லாவற்றையும் வேலியடைத்து பாதுகாத்தார் என்று சொல்லி வேதாகமத்திலே வாசிக்கலாம். நான்காவதாக, அவரை அண்டிக் கொள்கிறவர்களுக்கு அவர் கேடகமாய் இருக்கிறார். தாவீதின் ஜெபந்தான் நமது ஜெபமாய் காணப்பட வேண்டும். சங்கீதம் 57:1 அவர் இவ்வாறாக ஜெபிக்கிறார், எனக்கு இரங்கும் தேவனே, எனக்கு இரங்கும், உம்மை என் ஆத்துமா அண்டிக் கொள்கிறது, விக்கினங்கள் கடந்து போகும் மட்டும் உமது செட்டைகளின் நிழலிலே வந்தடைவேன் என்று ஜெபிக்கிறார். ஆம், அவரது செட்டைகளின் நிழலிலே ஆரோக்கியம் உண்டு. ஆம், அவரை அண்டிக் கொள்கிறவர்கள் பாக்கியவான்கள் என்று வேதம் கூறுகிறது. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து எருசலேமை பார்த்து இவ்வாறாக கூறுகிறார். இதை லூக்கா 13ஆம் அதிகாரம் 34-35 வசனங்களிலே வாசிக்கலாம். கோழி தன் குஞ்சுகளை தன் சிறகுகளின் கீழே கூட்டி சேர்த்துக் கொள்ளும் வண்ணமாக எத்தனை தரமோ உன் பிள்ளைகளை கூட்டி சேர்த்துக்கொள்ள மனதாயிருந்தேன், உங்களுக்கோ மனதில்லாமல் போயிற்றே என்று ஆண்டவர் கூறுகிறார். எப்பொழுதும் ஆண்டவர் நம்மை பார்த்து அழைக்கிறார். அருமையான பிள்ளைகளே, என்னண்டையில் வந்து விடுங்கள், என்னுடைய சட்டைகளுக்குள் வந்து விடுங்கள், மகனே மகளே என்று ஆண்டவர் அழைக்கிறார். ஆம், அவருடைய சட்டைகளுக்குள்ளாக தான் நமக்கு பாதுகாப்பும், அவருடைய சட்டைகளுக்குள்ளாக தான் நமக்கு அடைக்கலமும் உண்டு. இன்றைக்கு நாம் பார்த்தது பிரகாரம் ரட்சிக்கப்படுகிறவர்களுக்கு அவர் கேடகமாய் இருக்கிறார், நம்புகிறவர்களுக்கு அவர் கேடகமாய் இருக்கிறார், உத்தமர்களுக்கு அவர் கேடகமாய் இருக்கிறார், அவரை அண்டிக் கொள்கிறவர்களுக்கு அவர் கேடகமாய் இருக்கிறார். ஆகையால் பயப்படாதிருங்கள், ஆண்டவரை நம்புங்கள். ஆம், ஆண்டவரை சார்ந்து கொள்ளுங்கள், அவர் இறுக பிடித்து கொள்ளுங்கள். நாம் ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நம்பி அண்டிக் கொள்ளுகிற ஒவ்வொருவருக்கும் நீர் திடனும் பாதுகாக்கும் கேடகமும் மகா பெரிய பலனுமா இருக்கிறபடினாலே உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.